ஆரவாரமின்றி ஸ்ரீலங்காவுக்கு வந்திறங்கிய விஜய், கொழும்பில் goat திரைப்படத்தின் படப்பிடிப்பு, சூடு பிடிக்கும் பணிகள், படையெடுக்கும் மக்கள். தனியார் வகுப்பிற்கு சென்ற மூன்று மாணவிகள் மாயம், தீவிர தேடுதலில் இறங்கிய போலீஸ் படை, பரபரப்பாகியுள்ள தென்னிலங்கை கிராமம். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள்ள மோட்டார் வண்டியில் புகுந்து அட்டகாசம் புரிந்த இளைஞனுக்கு இன்று நேர்ந்த கதி, போலீசார் படிப்பித்த பாடம். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியாகிய தகவல். நாட்டிற்கு சுற்றுலா வந்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, பேருந்துக்குள் தூக்கத்தில் பறிபோன பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்கள், சந்தேக நபர் கைது. திருமண மேடையிலிருந்து எழுந்து வந்து ஆசிரியர் நியமனத்தை பெற்றுக்கொண்ட பெண், நாடெங்கும் வைரலாகும் சம்பவம். யாழ்ப்பாண பகுதியில் பெரும் சோகம், விபரீத முடிவால் உயிரிழந்த இளம் யுவதி. ஸ்ரீலங்காவை அதிரவிட்ட பாதாள உலகத் தலைவரை துபாயில் கைது செய்து அழைத்து வந்த போலீசார், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு. சிறைச்சாலையிலிருந்து கைதி தப்பியோட்டம், சிசிடிவியில் பதிவான காட்சிகள், சிறைச்சாலை சுத்தம் செய்கையில் எடுத்த முடிவு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலை கைவிட வேண்டும், அலி சப்ரி விடுத்த வினோத கோரிக்கை. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான தகவல். தென்மேற்கு பருவமழை தீவிரம், மறு அறிவித்தல் வரும் வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம், மக்களுக்கு அவசர செய்தி. பயணிகளுடன் பறந்து கொண்டிருந்த விமானத்திற்கு நடுவானில் இயந்திர கோளாறு, மலைப்பகுதியில் விழுந்து விபத்து, ஒருவரை தவிர அனைவரும் உயிரிழப்பு. goat திரைப்படத்தின் படப்பிடிப்பு இலங்கையில் நடைபெற்று வருகிறது. வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் goat திரைப்படம் பல கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இந்தியாவின் கேரள மாநிலத்தில் அண்மையில் விஜய் தொடர்பான காட்சிகள் எடுக்கப்பட்டன. இந்நிலையில் வெங்கட் பிரபு தன்னுடைய படக்குழுவினருடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். படப்பிடிப்பு வேலைகள் தீவிரமாக இடம்பெற்று வரும் நிலையில் இது குறித்த புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் நடிகர் விஜய் goat திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக இலங்கை வந்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. ரசிகர்களால் ஏற்படுத்தப்படும் சன நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு அவர் வெளியே வராமல் இருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. கம்பகா ஜக்கல பிரதேசத்தில் தனியார் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற பதினான்கு வயதுடைய மூன்று மாணவிகள் நேற்று மாலை முதல் காணாமல் போயுள்ளதாக ஜக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். ஜக்கல போலீசாருக்கு இது தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளதுடன் மற்றைய இரண்டு முறைப்பாடுகள் வீரகுல போலீசாரிடம் கிடைக்கப்பெற்றுள்ளன. காணாமல் போயிருந்ததாக கூறப்படும் மாணவிகளின் தாய்மார்களை இந்த முறைப்பாடுகளை செய்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காணாமல் போன மூன்று மாணவிகளும் கம்பகா ஜக்கல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஒன்பதாம் ஆண்டில் கல்வி கற்கும் நண்பர்கள் என்றும் இவர்கள் மூவரும் நேற்று இரவு வரை வீட்டிற்கு வரவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போயிருந்த மூன்று மாணவிகள் தொடர்பில் நேற்று வரை எவ்வித தகவலும் தமக்கு கிடைக்கவில்லை என யக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தின் அதிகாரிகள் மற்றும் யக்கல மற்றும் வீரகுல போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் நுழைந்து அட்டகாசம் செய்த நபர் தற்போது சிகிச்சைக்காக அதே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் வாள்வெட்டு காயத்திற்கான தன்னுடைய நண்பனை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் மோட்டார் சைக்கிளுடன் புகுந்துள்ளார். இது தொடர்பில் கேள்வி எழுப்பிய வைத்தியசாலை உத்தியோகத்தரை தாக்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள் குறித்த நபரை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிறைச்சாலையில் இருந்த ரவுடி தற்போது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சமயத்தில் முறையாக கவனிக்கப்படாதாலேயே சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றங்கள் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைவாக இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இதே நேரம் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இன்று முப்பத்தோராம் தேதி நள்ளிரவு மேற்கொள்ளப்பட உள்ளதாக பெட்ரோலிய பணிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பேருந்தில் பயணித்த இங்கிலாந்து பெண்ணொருவரின் பயணப்பொதி திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் colombo களனி பெத்தியகொட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யூடியூப் பக்கம் ஒன்றை நடத்தி வருகின்ற ஸ்கை மெகோவன் என்பவர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு வருகை தந்திருந்த நிலையில் புறக்கோட்டை பெஸ்டியன் மாவட்டத்தில் பேருந்து வைத்து இவரது பயணப்பை திருடப்பட்டுள்ளதாக காவல்துறைக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் சந்தேக நபர் திருடிச் சென்றதாக கூறப்படும் இருபதாயிரம் டாலர் பெறுமதியுடைய மடிக்கணினி, கேமரா, வங்கி அட்டைகள் மற்றும் விமான கடவுச்சீட்டு உள்ளிட்ட பொருட்கள் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பேருந்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராக்களில் பதிவான புகைப்படங்கள் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து அவரை கைது செய்ய முடிந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் திருடப்பட்ட கேமராவை தொம்பே பிரதேசத்தில் விற்பனை செய்ததாகவும் மடிக்கணினியின் கடவுச்சொல்லை அளிப்பதற்காக பேலியகொட பிரதேசத்தில் நபரொருவருக்கு ஐயாயிரம் ரூபாய் முற்பணமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய பொருட்கள் சந்தேக நபரிடம் காணப்பட்டதாகவும் புறக்கோட்டை காவல் நிலைய தலைமை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் வேலையற்ற பட்டதாரிகளுக்கான அரச நியமனம் வழங்கும் நிகழ்வின் போது இடம்பெற்ற தனித்துவமான நிகழ்வு பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதன்படி இன்று திருமண பந்தத்திற்கு தயாரான யுவதி ஒருவருக்கும் ஆசிரிய நியமனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அம்பலாந்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த திலினி என்ற மணமகளுக்கு ஆசிரியர் நியமனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதன்படி அவர் திருமண கோலத்தில் வந்து தன்னுடைய ஆசிரியர் நியமனத்திற்கான கடிதத்தை பெற்றுச் சென்றார். தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தலைமையில் இந்த நியமனம் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் நெல்லியடி நகரப்பகுதியில் தனியார் வைத்தியசாலையில் பணிபுரிந்து வந்த இளம் பெண்ணொருவர் விபரீத முடிவால் உயிரிழந்துள்ள சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் தனிமையில் இருந்த குறித்த யுவதி இன்றைய தினம் இரண்டு மணியளவில் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயதுடைய குகதாஸ் ரம்யா என்ற இளம்பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலக செயற்பாட்டாளரும் பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரரும் என்று கருதப்படும் நருண் சிந்தக என்ற கரகட்டாவின் மைத்துனரான மிதிகம ருவன் இன்று அதிகாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இரண்டு மாதங்களின் முன்னர் துபாயில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ருவன் மிதிகமவை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காய் colombo பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று துபாய் நாட்டுக்கு சென்றது. துபாயில் உள்ள இரவு விடுதியில் சண்டையில் ஈடுபட்டதாக கூறி உள்ளூர் போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட மிதிகம ருவன் மேலதிக விசாரணைகளுக்காக விசேட பாதுகாப்பின் கீழ் colombo பயங்கரவாத புலனாய்வு பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். harkkada தற்போது விளக்கமறியலில் உள்ளதாகவும் மிதிகமவைச் சேர்ந்த ருவன் அவரை ரகசிய போலீசாரின் பிடியிலிருந்து விடுவிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ரகசிய போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. களுத்துறை மல்வத்தை சிறைச்சாலையில் போதைப்பொருள் குற்றத்திற்காய் சிறை தண்டனை அனுபவித்து வந்த கைதியொருவர் இன்று பிற்பகல் தப்பிச் சென்றுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு தப்பிச் சென்றவர் இங்கிரிய பிரதேசத்தில் வசிப்பவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. சிறைச்சாலை வளாகத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை சுத்தம் செய்யும் போது இவர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மல்வத்தையில் உள்ள சிறைச்சாலைக்கு பின்னால் உள்ள காட்டுப்பகுதிக்குள் அவர் நுழைந்ததாக அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தப்பியோடிய கைதியை பிடிக்க சிறை அதிகாரிகள் தேடுதல் வேட்டையில் இணைந்துள்ளனர். இலங்கையில் நல்லிணக்கத்திற்கான சாதகமான சூழலை உருவாக்க புலம்பெயர்ந்த இலங்கை தமிழ் மக்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை பின்பற்றுவதை தவிர்க்குமாறு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார். தொலைக்காட்சியின் நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மனித உரிமை குற்றச்சாட்டுகள் மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இலங்கை தமிழ் மக்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை பின்பற்றுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்நிலையில் காசாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் தொடர்பில் மேற்குலக நாடுகள் தமது இரட்டை நிலைப்பாட்டை காட்டி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அரசு துறையில் உள்ள சகல பிரிவுகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்த நாடு இப்போதுதான் எழுந்து நடக்க ஆரம்பித்துள்ளது. நாடு என்ற ரீதியில் இன்னும் கடக்க வேண்டிய தூரம் அதிகம் இருக்கிறது. அதற்கு தொழிற்சங்க அமைப்புகளும் காலத்திற்கேற்ப மாற்றங்களை மேற்கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து லெஸ்லி தேவேந்திரவின் தொழிற்சங்க பணிகளுக்கு அறுபது ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு colombo பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார்.
மன்னாரிலிருந்து காலி ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினருக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் பெற்று வரும் காரணமாக நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகள் மிக கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ இருக்கலாம் என்பதால் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்று நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஈக்குவடோரில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானம் ஒன்று மலைப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈக்குவடாரில் கடலோர நகரமான குயாகில் நகரில் இருந்து எல் ஓரா மாகாணம் சாண்டோ ரோசோ நகர் நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய ரக விமானம் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளானது. விமானத்தின் இன்ஜினில் ஏற்பட்ட கோளாறால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் விமானி டேவிட் பரேனோ மற்றும் அகஸ்டோ வீரா ஆகிய இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். அட்லியின் யும்பாலா பலத்த காயங்களுடன் உயிர் தப்பினர். அவர்களை மீட்ட மீட்புக் குழுவினர் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஈக்குவடோரில் கடந்த இரண்டு மாதங்களில் நான்கு விமான விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆரவாரமின்றி ஸ்ரீலங்காவுக்கு வந்திறங்கிய விஜய், கொழும்பில் goat திரைப்படத்தின் படப்பிடிப்பு, சூடு பிடிக்கும் பணிகள், படியெடுக்கும் மக்கள். தனியார் வகுப்பிற்கு சென்ற மூன்று மாணவிகள் மாயம், தீவிர தேடுதலில் இறங்கிய போலீஸ் படை, பரபரப்பாகியுள்ள தென்னிலங்கை கிராமம். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள்ள மோட்டார் வண்டியில் புகுந்து அட்டகாசம் புரிந்த இளைஞனுக்கு இன்று நேர்ந்த கதி, போலீசார் படிப்பித்த பாடம். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியாகிய தகவல். நாட்டிற்கு சுற்றுலா வந்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, பேருந்துக்குள் தூக்கத்தில் பறிபோன பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்கள், சந்தேக நபர் கைது. திருமண மேடையிலிருந்து எழுந்து வந்து ஆசிரியர் நியமனத்தை பெற்றுக்கொண்ட பெண், நாடெங்கும் வைரலாகும் சம்பவம். யாழ்ப்பாண பகுதியில் பெரும் சோகம், விபரீத முடிவால் உயிரிழந்த இளம் யுவதி. ஸ்ரீலங்காவை அதிரவிட்ட பாதாள உலக தலைவரை துபாயில் கைது செய்து அழைத்து வந்த போலீசார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு. சிறைச்சாலையிலிருந்து கைதி தப்பியோட்டம், சிசிடிவியில் பதிவான காட்சிகள். சிறைச்சாலை சுத்தம் செய்கையில் எடுத்த முடிவு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலை கைவிட வேண்டும், அலி சப்ரி விடுத்த வினோத கோரிக்கை. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான தகவல். தென்மேற்கு பருவமழை தீவிரம், மறு அறிவித்தல் வரும் வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம், மக்களுக்கு அவசர செய்தி. பயணிகளுடன் பறந்து கொண்டிருந்த விமானத்திற்கு நடுவானில் இயந்திர கோளாறு, மலைப்பகுதியில் விழுந்து விபத்து, ஒருவரை தவிர அனைவரும் உயிரிழப்பு.